தமிழ்நாட்டின் காவிரி, அமராவதி உள்ளிட்ட பல ஆற்றங்கரையோரங்கள்ல கொண்டாடப்படுற விழாக்கள்ல ஆடி 1ஆம் நாள்ல தேங்காய் சுடும் விழா அப்படிங்கிறது ரொம்பவே பிரசித்தி பெற்றது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா கரூர், சேலம், மேட்டூர், ஈரோடு, நாமக்கல், பள்ளிப்பாளையம், குமாரபாளையம், பரமத்தி வேலூர், திருச்செங்கோடு, ராசிபுரம், சேந்தமங்கலம் இந்த மாதிரி பல இடங்கள்ல இந்த விழா வந்து கொண்டாடப்படுது. இந்த விழாவை பத்தி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், இல்ல நிறைய பேருக்கு தெரியாமலும் இருக்கலாம். அப்படி தெரியாதவங்களுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நீங்க பார்த்துட்டு இருக்குது அறிவோம் தெளிவோம் சேனல். நம்ம சேனலுக்கு யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு நம்மள சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்கு ஃபாலோ பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த தேங்காய் சுடும் விழாவுக்கும் மகாபாரத போருக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது அதர்மத்துக்கும் தர்மத்துக்கும் இடையிலான இந்த போர் வந்து ஆடி மாதம் 1ஆம் தேதி தொடங்கி ஆடி மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் வந்து நடந்துட்டு இருந்துச்சாம். ஆடி மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு தான் முடிவுக்கும் வந்துச்சாம். 18 நாட்கள் நடைபெற்ற இந்த போர்ல தர்மம் வெல்லணும் அப்படிங்கிறதுக்காக ஆடி 1ஆம் தேதி அன்னைக்கு எல்லா மக்களும் விநாயகர் உள்ளிட்ட அவங்கவுங்க விருப்ப கடவுள்களை வேண்டி வழிபட்டாங்களாம். இந்த வழிபாட்டுல தான் தேங்காய் சுட்டு வழிபாடும் செய்யப்பட்டுச்சாம். இந்த தேங்காயை சுட்டு சாப்பிட்ற பழக்கம் வந்து 2 விதமா வந்து பின்பற்றப்படுது. ஒண்ணு வந்து தேங்காயோட கண்களெல்லாம் திறந்து அதுல இருக்கிற நீரை வந்து அப்புறப்படுத்திட்டு அதுக்குள்ள பொட்டுக்கடலை, பச்சரிசி, பருப்பு, வெல்லம், அவல், எள், ஏலக்காய் இந்த மாதிரி கலவையை வந்து அதுக்குள்ள போட்டு கூரா சீவப்பட்ட மரக்குச்சியை வந்து இந்த தேங்காயில சொருகி தீயில வாட்டி சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றாங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னா தேங்காயை உரிச்சு சுத்தம் செஞ்சு மஞ்சள் தடவி அதுக்கப்புறம் அதை துளையிட்டு அதில் உள்ள நீரையெல்லாம் வெளியே ஏத்துனதுக்கு அப்புறம் ஊற வச்ச பச்சரிசி, நாட்டு சக்கரை, பொட்டுக்கடலை, எள், வறுத்த பாசிப்பருப்பு இந்த கலவையை வந்து அதுக்குள்ள போட்டு சுட்டு சாப்பிட்ற ஒரு பழக்கமும் இருக்கு. ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு பழக்கத்தை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பூஜையானது பெரும்பான்மையா விநாயகர் கோயில்ல தான் நடத்தப்படுது. சுடப்பட்ட தேங்காயை முதல்ல விநாயகருக்கு படைச்சிட்டு வழிபட்ட அதுக்கப்புறம் தான் அந்த தேங்காயை வீட்டுக்கு எடுத்து போய் பகிர்ந்து சாப்பிட்றாங்க. பொதுவா இதை யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா புதிதா திருமணமான தம்பதியா இருக்காங்கல்ல, அவங்க தீய எண்ணங்கள் எல்லாம் முழுமையா அகற்றிட்டு அங்க நல்ல எண்ணங்களை விதைத்து சுகமான சுவையான வாழ்க்கைய வாழணும், இந்த வாழ்க்கைய வந்து நல்ல விதமா தொடங்கணும் அப்படின்னும், விவசாயம் பண்றவங்க விவசாயம் செழிப்பா அமையணும் அப்படின்னும், செல்வம் பெருகணும் அப்படின்னும், ஆண்டு முழுவதும் குடும்பத்துல ஒற்றுமை நிலவி மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னும் இந்த விழாவை வந்து மேற்கொள்றாங்க. இந்த விழா வந்து அதனாலதான் கொண்டாடவே படுது. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.